வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா தம்பி பேர் வேல்முருகன் பாலாஜி. இருபத்தி நாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஐடிஐ முடிச்சிருக்காப்படி. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ், அறுபது கிலோ, இந்து நாடார், மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், கவர்மெண்ட் வேலைங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. வேலை செய்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாடார் மகளிர் மேல்நிலை பள்ளியில் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. டுவெண்ட்டி சிக்ஸு பிடித்தம் போக தராங்க. குலதெய்வம் திருக்காவுடையார் சாஸ்தா. அப்பா பேர் குமார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளம்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. தமிழ் செல்வி வந்து ஹவுஸ் ஒய்ஃபு. இவங்க வந்து வண்ணாரப்பேட்டைங்க, சென்னையில் இருக்காங்க. சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி ரெட்டியார்பட்டியில் இருக்காங்க. ஆலங்குளம் தாலுக்காங்க சொந்த ஊர். கூட பிறந்தவங்கன்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சிஸ்டர், கல்யாணம் ஆயிடுச்சு. தம்பி ஒன்று இருக்காங்க. இன்னும் வந்து இவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இளைய சகோதரருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இளைய சகோதரிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. தம்பி பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா சின்ன பையனாட்டு தான் இருக்கா அப்படி. அதாவது இது உங்களுக்கு பரிகார செவ்வாய் நாலில் இருக்குங்க. எதிர்பார்ப்புன்னு எதுவும் இல்லை. இது மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தம்பி இப்போ ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் nine five two four zero six double five eight nine contact பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணப்படும். நாடார் சொந்தங்களே, இந்த ஜாதகங்கள் அனைத்துக்கும் ஒன்றுக்கு ஒன்று ஃபார்வேர்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராச்சும் பொண்ணு பையன் இருந்தால் இந்த மாதிரி இருக்கிறத சொல்லுங்கள். அவங்க வந்து பதிவு பண்ணட்டும். அப்போ தான் உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க என் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.